Thangam T V நேயர்களுக்கு வணக்கம். ட்ரம்ப் அவர்கள் வந்து பல்வேறு நடவடிக்கைகளை பல நாடுகள் மீது வகிச்சுட்டு வராரு. இது எதனால அப்படின்னா, அதாவது ரஷ்யா உக்ரைன் மேல போர் தொடுக்குறாங்க இல்லையா, அதை நிறுத்தணும் அப்படின்றதுக்காக பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துட்டு வராரு. இந்தியா மேல டாக்ஸ் பண்றதா இருக்கட்டும், மற்ற நாடுகள் சீனா மேல நூத்தி ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் டேரிஃப் அப்படின்றத விதிச்சதா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்தியா கிட்ட அமெரிக்கா கெஞ்சி பார்க்குறாங்க. எந்த விஷயத்துக்காக அப்படின்னா, ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்குறத நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா இந்தியா கிட்ட கேட்குறாங்க. ஆனா இந்தியா வந்து அதை மறுக்கிறாங்க. இல்ல முடியாது, எங்களால ஆயில் வாங்குறத நிறுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் உடனடியா அமெரிக்கா வந்து கோவமா கேட்குறாங்க, நீங்க நிறுத்துங்க, ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்குறத நீங்க நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்தியா வந்து அந்த விஷயத்த மறுத்துட்டு இல்ல எங்களால முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உடனடியா பதிலடிக்கிறாங்க. இதுக்கு ட்ரம்ப் அவர்கள் என்ன யோசிச்சாருன்னு தெரியல. அவரோட ஆழ்ந்த மனசுல இருந்து அவருக்கா தோணி ஒரு விஷயத்த சொல்றாரு. இந்தியா வந்து எங்க கிட்ட வந்து சொல்லிட்டாங்க, இனிமே ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்குறத நாங்க நிறுத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா சொன்ன மாதிரி ட்ரம்ப்பே ஒரு பொய்யான தகவலை வந்து வெளியிடுறாரு. இதை கேட்ட இந்தியா உடனடியா அதை வந்து பதிலடி கொடுக்குறாங்க. அதுக்கு நாங்க இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லவே கிடையாது, ட்ரம்ப்புக்கும் எங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை நடக்கவே இல்லை, இந்த ஒரு செயல் நடக்கவே கிடையாது, இது முற்றிலுமா ஒரு பொய்யான தகவல் அப்படின்ற மாதிரி இந்தியா ஒரு பதிலடி கொடுக்குறாங்க. உடனடியா ட்ரம்ப் வந்து இவங்க சொல்ற பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்களே, அதாவது ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்குறதை நிறுத்துங்கன்னு சொல்றோம், நிறுத்த மாட்டேங்கிறாங்க, ஏன் இப்படி பண்றாங்க அப்படின்ற மாதிரி ட்ரம்ப்க்கு ஒரு பல கேள்விகள் வருது. இந்த நேரத்துல இந்தியாவில இருந்து தொடர்ச்சியா அமெரிக்கா சைட்ல வந்து ஒரு எதிர்ப்பு விதமா தான் செய்திகள் வெளியாகி வருது. இந்த நேரத்துல ட்ரம்ப் வந்து ஒரு முடிவு பண்றாரு. அதாவது இந்தியாவை நம்ம சொல்ற பேச்சுக்கு இவங்களை மாத்தணும் அப்படின்னா இவங்களுக்கு ஒரு சில சலுகைகளை நம்ம பண்ணணும், அதுக்கு இவங்களோட ஃபர்ஸ்ட் நம்ம நட்பு நாடா மாறணும் அப்படின்ற மாதிரி நட்பை வந்து அதிகரிக்கணுன்றதுக்காக ட்ரம்ப் வந்து இந்தியாவுக்கு பல்வேறு சலுகைகளை வெளியிடுறாரு. என்னென்ன அப்படின்னா, ஹெச் ஒன் பி விசால விலக்கு அளிச்சதா இருக்கட்டும், ட்ரேடிங் டீல் இப்போ போயிட்டு இருக்கு இல்லையா, அதுல ஃபிஃப்டி பர்சன்டேஜ்லேருந்து பதினஞ்சு பர்சன்டேஜுக்கு குறைக்கிறோம் அப்படின்ற மாதிரி அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களெல்லாம் இந்தியாவுக்கு நன்மை பயக்கிற வகையில தான் ட்ரம்ப் அவர்கள் வந்து பண்ணிட்டு வராரு. இப்படி இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, திடீர்னு ஆஸ்திரேலியா தலைவரை வந்து ட்ரம்ப் அவர்கள் மீட் பண்ண போறாரு. அவரோட சந்திப்புல வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. பேசிட்டே இருக்கிறப்போ திடீர்னு சீனாவை பத்தி எடுக்கிறாரு. சீனாவை ஏன் இழுக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சீனா வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு நாடு, அவங்க மேல எனக்கு ஒரு தனி நம்பிக்கை இருக்கு, மரியாதை இருக்கு. ஆனா அவங்க வந்து என்னோட நாட்டோட விவசாயிகளை ரொம்பவே ஏமாத்திட்டாங்க அப்படின்ற மாதிரி ட்ரம்ப் வந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. ஆனா இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு பார்த்தோம்னா, அமெரிக்கால இருந்து உற்பத்தி ஆகுற அந்த ஒரு பொருட்களை வந்து சைனா வந்து இம்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை ட்ரம்ப் முன்வைக்கிறாரு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்குமே சைனா வந்து அமெரிக்கா கிட்ட இருந்து சோயாபீன்ஸ் அமெரிக்கா கிட்ட இம்போர்ட் பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. ஆனா இந்த கடந்த வருஷம் வந்து ஒப்பிட்டு பார்க்கையில சோயாபீன்ஸை வந்து வாங்கவே இல்லை, ஒரு கிலோ கூட வாங்கல. இது வந்து எங்களோட நாட்டுக்கு, எங்களோட விவசாயிகளுக்கு பெருத்த ஏமாற்றமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் ரொம்பவே வருத்தமா சொல்றாரு. கம்பேர் பண்ணி பாக்குறப்போ இது உண்மையா தான் இருக்கு. இதனால ட்ரம்ப் உடனடி என்ன பண்றாரு அப்படின்னா, சைனா நூத்தி ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து டேரிஃப் அப்படின்ற ஒரு இதை வந்து அறிவிக்கிறாரு. ஏன்னா எங்க நாட்டுல இருக்கிற மக்களுக்கு ஏமாற்றத்தை கொடுக்குறீங்க, அதனால வரியை வந்து விதிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சைனாவுக்கு அமெரிக்கா விதிக்கிறாங்க. ஏன்னா சைனாவுக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி சோர்ஸ் இருக்கு. சைனா என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாஃப்ட்வேர் ப்ராடக்ட்ஸ் இருக்கு இல்லையா, அதாவது அமெரிக்கால இருந்து இங்க வர பொருளுக்கும் இங்க இருந்து அங்க போற பொருளுக்கும் மாறி மாறி இவங்க ரெண்டு பேருமே டாக்ஸை வந்து ஏத்திக்கிட்டே போறாங்க. நீ போட்டா நானும் போடுவேன், நீ அதிகரிச்சா நானும் அதிகரிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே போட்டி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்துல இது மற்ற நாடுகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்துமா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவுக்கும் இதுக்கு முன்னாடி வந்து டாக்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தினால ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தினாரு ட்ரம்ப். சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில இருக்கிற இந்த ஒரு விஷயம் மற்ற நாடுகளை பாதிக்கும், நாட்டோட பொருளாதாரம் ரொம்பவே சரியவும் வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம தங்கத்தோட விலை அதிகரிக்கவும் வாய்ப்பு இருக்கு. மேலும் என்னென்ன நடக்க போகுது அப்படின்றத ட்ரம்ப் அவரோட செயல்ல வந்து காமிச்சிட்டே இருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம ட்ரம்ப் ஏன் இந்த மாதிரிலாம் பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது ரஷ்யா உக்ரைன் மீதான தாக்குதலை வந்து நிறுத்தணும் அப்படின்றதுக்காக தான் ரஷ்யா கிட்ட இம்போர்ட் பண்ற நாடுகள் கிட்ட எல்லாம் இந்த மாதிரி ஒரு சில டாக்ஸை வந்து ட்ரம்ப் வந்து பண்ணிட்டே இருக்கிறாரு. இந்த டாக்ஸை வந்து அவர் நிறுத்தணும் அப்படின்னா இந்த போர் வந்து அமைதிக்கு வந்தா மட்டும்தான் முடியும், அதனால ரஷ்யா கையில தான் இருக்கு இந்த விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் வந்து சொல்லியிருக்காரு. மேலும் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.